பெரம்பலூர் அருகே உள்ள மேலமாத்தூர் கிராமத்தில் கழிவுநீர் கால்வாய் முறையாக அமைக்கப்படாததால் வீதிகளில் சாக்கடை நீர் தேங்கி நிற்பதாக அப்பகுதி மக்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். இப்பிரச்சனையில் மாவட்ட நிர்வாகம் உடனடியாக தலையிட்டு தூய்மையான சுற்றுப்புறத்தை உறுதி செய்ய வேண்டுமென அவர்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
கழிவுநீர் வடிகால் வாய்க்கால் கட்டுறதுக்கு மாவட்ட ஊராட்சி உறுப்பினர் நிதியிலேருந்து நிதி ஒதுக்குனாங்க. அதை முறையாக கட்டாத பஞ்சாயத்து இடத்த 4 மீட்ரு தள்ளி பாதி ரோட்டில் கட்டி அந்த பணியை முழுசாக நிறைவடையாமல் கழிவு நீரில் அங்கங்கே தேங்கி அப்படி அப்படியே நிற்கிது. அதில் கொசு, மலேரியா, டெங்கு போன்ற எல்லா வியாதிகளையும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் மக்களோடு முதல்வன் திட்டத்தில் மனு கொடுத்தும் எந்த நடவடிக்கையும் இல்லை. மாவட்ட நிர்வாகம் இதுக்கு தக்க நடவடிக்கை எடுத்து மக்களுக்கு நல்லது செய்யணும்னு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
காக்களூர் ஆவின் பால் பண்ணையில் பணியின் போது எந்திரத்தில் சிக்கி பெண் தொழிலாளி உயிரிழந்த விவகாரத்தில் துணை மேலாளர் அஜித்குமார் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். மேலும் 5 பேர் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க பொது மேலாளர் ராஜேஷ் ஆணையிட்டுள்ளார். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அருகே ராஜேஷ் என்பவரை கடத்தி கொலை செய்ய முயன்ற கும்பலை காவல்துறையினர் தேடி வருகின்றனர். கும்பலிடமிருந்து தப்ப முயன்றபோது கத்திக்குத்துப்பட்ட ராஜேஷ் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். முன்னாள் காதலியின் தூண்டுதலின் பேரில் இந்த கொலை முயற்சி நடைபெற்றதாக கூறப்படுகிறது. நடுவண் அமைச்சர் குமாரசாமியை கைது செய்யப்போவதாக வெளியான தகவலில் உண்மை இல்லை என கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா தெரிவித்துள்ளார். கைது செய்ய வேண்டிய அவசியம் இருந்தால் அதற்காக தயங்கப் போவதில்லை எனவும் அவர் கூறினார். அரசு வேலை வாங்கித் தருவதாக கூறி மோசடியில் ஈடுபட முயன்ற போலி காவல் அதிகாரி வினு என்ற நபரை கோவையில் காவல்துறையினர் கைது செய்தனர். வாடகைக்கு எடுத்து அவர் தங்கியிருந்த வீட்டிலிருந்து கைத்துப்பாக்கி, காவல்துறையினர் பயன்படுத்தும் தடிகள், தமிழ்நாடு காவல்துறையின அச்சிடப்பட்ட அடையாள அட்டை உள்ளிட்ட பொருட்கள் கைப்பற்றப்பட்டன. கோவை மாவட்டம் ஆலாங்கொம்பு பகுதியில் உள்ள அரசு உயர்நிலைப் பள்ளியில் இடைநிலை ஆசிரியராக பணியாற்றி வந்த நடராஜன் என்பவர் மாணவிகளுக்கு பாலியல் துன்புறுத்தல் செய்ததாக புகார் எழுந்ததை அடுத்து அவர் கைது செய்யப்பட்டார். இந்த விவகாரத்தில் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்காத தலைமை ஆசிரியை ஜமுனா உட்பட 4 ஆசிரியைகளுக்கு காவல்துறையினர் அழைப்பாணை அனுப்பியுள்ளனர். மேட்டூர் அருகே சந்தைதானப்பட்டி செக்கான் ஏரி நிரம்பி வழியும் நிலையில் உபரி நீர் வெளியேற வழியின்றி விளைநிலங்களில் குளம் போல் தேங்கி நிற்கிறது. தண்ணீர் வெளியேறும் வகையில் கால்வாய்களை விரைந்து தூர்வார வேண்டுமென விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். பாம்பன் புதிய தொடர்வண்டி பால பணிகளில் 99 விழுக்காடு நிறைவடைந்துவிட்டதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் 1100 டன் எடையுள்ள 11 சரக்கு பெட்டிகள் கொண்ட தொடர்வண்டி மணிக்கு 20 கிலோமீட்டர் முதல் 60 கிலோமீட்டர் வேகம் வரை இயக்கி வெள்ளோட்டம் பார்க்கப்பட்டது.
திருப்பத்தூர் அருகே மாடப்பள்ளி பகுதியில் வெளிமாநில மது உரைகளை விற்பனை செய்த ராமு என்ற நபரை பிடிக்க முயன்ற காவல்துறையினர் மீது தாக்குதல் நடத்திய 5 பெண்களை காவல்துறையினர் கைது செய்தனர். தப்பியோடிய ராமு உட்பட 5 பேரை காவல்துறையினர் தேடி வருகின்றனர். தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே உள்ள மஞ்சளாறு அணை முழு கொள்ளளவை எட்டியதால் உபரி நீர் முழுவதும் அப்படியே வெளியேற்றப்படுகிறது. மஞ்சளார் ஆற்றில் 200 கன அடிக்கு மேல் தண்ணீர் ஆர்ப்பரித்து செல்வதால் விளைபொருட்கள் மற்றும் கால்நடைகளை கொண்டு செல்ல முடியாமல் விவசாயிகள் வேதனை அடைந்துள்ளனர். எனவே ஆற்றின் இரு கரைகளையும் இணைக்கும் பாலப்பணிகளை விரைந்து முடிக்க வேண்டுமென விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். NLC இரண்டாவது சுரங்கத்தில் பணியாற்றி வரும் தொழிலாளர்கள் ஊதிய உயர்வு, பணி நிரந்தரம் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கொட்டும் மழையை பொருட்படுத்தாமல் நெய்வேலியில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். நெய்வேலி நிறுவனத்துக்கு நிலம் கொடுத்த தங்களுக்கு எந்தவொரு சலுகையும் அளிக்கப்படுவதில்லை என அவர்கள் குற்றம் சாட்டினர்.